உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர்_TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
அடுத்தபடியாக தேவேந்திரகுல எழுச்சி இயக்கத்தின் மாநில செயல் தலைவர் தமிழ் திரு சுந்தர்ஜி தேவேந்திரன் அவர்கள் சிற்றுரையாற்றுவார்.
வழித்தோன்றல் முத்து முத்தாக ஜொலிக்கிறீர்கள். என் அன்பான மக்களை, உங்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் சமநீதியார் தமிழர் தேசம் கட்சி தலைவர் அண்ணன் KK Selvakumar அவர்களுக்கும் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும் எனது இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவேந்திர குல வேளாளர் சமூகம் சார்பாக இந்த மேடையிலே என்னை அமர வைத்து எனக்கு வாய்ப்பளித்த அண்ணன் KK Selvakumar அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையை ரொம்ப பெருமைப்படுகிறேன் இந்த மேடையில் நிற்கிறதற்கு. ஏனென்றால் இரு சமூக நல்லிணக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் KK Selvakumar மட்டும்தான். தென் தமிழகத்திலே இது போன்ற தலைவர்கள் இல்லாத காரணத்தினால்தான் ஒரு சில சமூகத்துக்கிடையே உள்ள சிறு சிறு கசப்பான விஷயங்களால் பல இளைஞர்கள் வாழ்க்கையை தொலைத்து நிற்கின்றனர். அன்பான மக்களே, ஒன்றே ஒன்று கூற விரும்புகிறேன். அண்ணன் KK Selvakumar அவர்கள் உங்கள் உரிமைக்காகவும் உங்கள் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்காகவும் தன் உடல்நிலையும் பொருட்படுத்தாமல் பல மாவட்டங்களில் ஒரு நாள் கூட ஓய்வில்லாமல் அலைந்து கொண்டிருக்கிறார். உங்கள் உரிமையை பெற்றுத்தரக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் KK Selvakumar மட்டும்தான் முடியும். என் அன்பான மக்களே, அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்றுதான். அங்கே இருக்கும் 236 வெள்ள சட்டையால் உங்கள் உரிமையை பெற்றுத்தர முடியாது. அங்கே மஞ்சள் நிறம் போட்ட சட்டை 5 பேர் அந்த சட்டமன்றத்தில் இருந்தால் மட்டும்தான் உங்க உரிமையும் வாழ்வாதாரத்தையும் பெருக்க முடியும். அது அண்ணன் KK Selvakumar மட்டும்தான் முடியும். அதுபோல் சமூக நீதிக்காக போராடி உயிர் நீத்த தியாகி இம்மானுவேல் சேகரனார் குரு பூஜை போது எப்படி சிகப்பு பச்சை கொடி அதிகமாக பறக்கிறதோ அதுபோல் ஆரோக்கிய நல்லிணக்கத்துடன் மஞ்சள் நிற கொடியும் அதிகமாக பறக்க வேண்டும். இதை இந்த நேரத்தில் நான் கூற விரும்புகிறேன். என் அன்பான மக்களே, அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் இந்த இரு சமூக நல்லிணக்கத்தை உருவாக்க அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் என்பது எனக்கு தெரியும். ஆகையால் இந்த இரு சமூகமும் ஒரு தாய் பிள்ளையாக தொப்புள் கூடி உறவாக பயணிக்க வேண்டும். இதை இந்த ஆளும் அரசு இதை கண்டு அஞ்ச வேண்டும். என் அன்பான மக்களே, இதை இந்த இடத்தில் கூற விரும்பியதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். இதை நீங்கள் நிறைவேற்றுவது என்று நம்புகிறேன். அண்ணனை போன்ற தலைவர்கள் இந்த சமூகத்துக்கு கிடைத்த பெரிய பொக்கிஷம். ஆனால் அண்ணனை நீங்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும்.
நேரம் ஆச்சுப்பா. ஸ்டில் எடுத்துட்டீங்க.
அப்போதான் நம்மளுடைய கோரிக்கை வாழ்வாதாரம் எல்லாம் பெருகும். அதுபோல் எங்களின் வாழ்நாள் தலைவர் பசுபதியாரின் வாழ்நாள் கோரிக்கையான தேவேந்திர வேளாளர் சமூகத்தின் பட்டியல் வெளியேற்றம், அதற்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அதற்கு அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பார் என்று வேண்டி கேட்டுக்கிறேன். அதுபோல் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்கள் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அவர் எங்கே கை நீட்டுகிறாரோ அங்கே களத்தில் இறங்கி வேலை செய்ய தேவேந்திர சமூகம் முழு மூச்சாக இறங்கி வேலை செய்யும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதி வெற்றி மாநாடாக அமைய வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த தமிழர் தேசம் கட்சிக்கும் மற்றும் வீரமுத்திர முன்னேற்ற சங்கத்துக்கும் எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்வில நம்மோடு இந்த முத்தரையர் சமூகத்திற்காக நாங்களும் எந்த நேரத்திலும் கரம் கோக்க தயாராக இருக்கிறோம். உங்கள் மேடையிலே நான் பேச வேண்டும், உங்கள் மக்களை நான் உரையாற்ற வேண்டும் என்று ஆவலோடு வந்து இந்த சமூகத்திற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதை உறுதி செய்து அமர்ந்திருக்கக்கூடிய அருமை தம்பி தேவேந்திர குல வேளாளர் எழுச்சி இயக்கத்தினுடைய செயல் தலைவர் அருமை தம்பி சுந்தர்ஜி அவர்களே.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.